வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான தகவல் ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். ஆமாம், சென்னையிலிருந்து போடிநாயக்கனூருக்கு இருக்கக்கூடிய ஒரே ரயில் சென்னையில் இருந்து திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயிலுக்கான நேர மாற்றத்தை பற்றி அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னையிலிருந்து கிளம்பும்போது எந்த நேரமும் மாற்றப்படுவதாக இல்லை. ஆனால் திண்டுக்கல்லிருந்து போடி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ரயில் நிலையங்கள்லையும் வேகம் அதிகரிப்பு காரணமாக நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த டீட்டெயிலை நிச்சயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாற்றம் எல்லாம் ஜூலை 11ஆம் தேதி முதல் தான் நடைமுறைக்கு வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுவரைக்குமே திண்டுக்கல்லுக்கு காலையில் அதிகாலை 5:55க்கு வந்து 6 மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ரயில் ஜூலை மாதம் 11ஆம் தேதியிலிருந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வந்துடும். 5:47க்கு வந்து 5:50க்கு திண்டுக்கல்லிருந்து புறப்படும். அதற்கடுத்து மதுரைக்கு 7:10 மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயில் அங்கிருந்து 7:15 மணிக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. இந்த ரயில் ரொம்பவும் அட்வான்ஸாக 6:40 மணிக்கெல்லாம் மதுரையை சென்றடைந்துவிடும். 6:45க்கு அங்கிருந்து புறப்படும். போடியிலிருந்து மதுரைக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினப்பு இருந்தது அப்படின்னா 7:15 இல்லை 6:45, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். அதுக்கடுத்து உசிலம்பட்டியிலையும் நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இதற்கு முன்னாடி உசிலம்பட்டிக்கு 7:54க்கு வந்து 7:56க்கு போய்கிட்டு இருந்த ரயில் ஜூலை 11ஆம் தேதியில் இருந்து 7:28 மணிக்கெல்லாம் வந்து காலையில் 7:30 மணிக்கு உசிலம்பட்டியிலிருந்து புறப்பட்டு சென்றுவிடும். ஆண்டிப்பட்டியிலையும் நேர மாற்றம் இருக்கிறது. ஆண்டிப்பட்டிக்கு 8:13க்கு வந்து 15க்கு போய்கிட்டு இருந்த ரயில் ரொம்பவும் அட்வான்ஸாக 7:48 மணிக்கெல்லாம் ஆண்டிப்பட்டியை கிராஸ் ஆகி 7:50க்கு ஆண்டிப்பட்டியிலிருந்து புறப்பட்டுவிடும். அதற்கடுத்து தேனிக்கு வரக்கூடிய நேரமும் மாற்றப்பட்டிருக்கிறது. தேனிக்கு 8:28க்கு வந்து 8:30க்கு கிளம்பிட்டு இருந்த ரயில் 8:03 மணிக்கெல்லாம் வந்து 8:05க்கு 25 நிமிஷம் முன்னாடியே தேனியிலிருந்து புறப்பட்டு விடுகிறது. அதே மாதிரி போடிநாயக்கனூருக்கு வழக்கமாக 9:10 மணிக்கு போய்கிட்டு இருந்த ரயில் காலை 8:55 மணிக்கெல்லாம் போடிநாயக்கனூரை சென்றடைந்து விடும். கிட்டத்தட்ட கால் மணி நேரம் முன்னாடியே போயிருது அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாமே ஜூலை 11ஆம் தேதியில் இருந்து தான். அது வரைக்கும் வழக்கமான டயத்தில் தான் இந்த ரயிலானது இயக்கப்படும். ஆக நேரத்தை மனதில் கொண்டு அதற்கு தகுந்தாற்போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.